சாயந்தரம் ஆனாவே ஏதாவது சாப்பிடணும்னு தோணுதுன்னா இந்த மெத்தடில் ஒன்று ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ் வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் டைம் snacks பார்க்க போகிறீங்க. Welcome to Maazeena cooks channel. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பேனில் வந்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பையும் போட்டுட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி இந்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, நம்ம இடியப்ப மாவு, பச்சரிசி மாவு, அது ஒரு கப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறலாம். இப்போ இது மாதிரி ஈவினிங் டைம் snacks எப்போ செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியாக இருக்கும். இது நல்லா வந்து இந்த மாவு நல்லா வேகட்டும். அதோட வந்து ஒரு கால் கப்பு கடலை மாவு இருக்கு இல்லையா, அந்த கடலை மாவையும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிறலாம். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். இது மிக்ஸ் ஆகிட்டு இப்போ நல்லா இந்த மாவு இந்த தண்ணியிலேயே வந்து நல்லா வேகணுங்க. இதுதான் கணக்கு. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி, கால் கப்பு கடலை மாவு, அதோட வந்து சோள மாவு இருக்கு இல்லையா, கார்ன்ஃப்ளவர், அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். கலந்து விட்டுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வச்சிடலாம் இதை. ஏன்னா நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு ஆகிட்ட பின்னாடி தான் நம்ம மாவை நல்லா பிசைய முடியும். அதனால் இப்போ கிளறி மட்டும் வச்சுக்கலாம் இதை. இது மாதிரி வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நல்லா மாவு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிட்ட பின்னாடி இதில் வந்து ஒரு ஒரே ஒரு பிஞ்சு வந்து சோடா உப்பு, அது வந்து ஆப்ப சோடா, அது வந்து போட்டுக்கோங்க, பேக்கிங் சோடா. இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் எந்த எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. அப்படியே நல்லா மாவு நல்லா பிசைஞ்சிட்ட பின்னாடி குட்டி உருண்டை எடுத்துக்கோங்க. உருண்டை எடுத்துகிட்டு விரலில் இது மாதிரி நல்லா ம இது மாதிரி நீட் நீட்டமாக செஞ்சு வச்சுக்கோங்க. இது மாதிரி நம்ம எல்லாமே குட்டி குட்டி நீட்ட நீட்டமாக செஞ்சு வச்சுக்கலாம். குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துகிட்டு அதே மாதிரி எல்லாத்தையும் நீட்டமாக இதே மாதிரி ஃபிங்கர்ஸ்லேயே வச்சு இது பண்ணிக்கோங்க. ஈவினிங் டைமில் வந்து குழந்தைங்க ஏதாவது சாப்பிடணும், அது மாதிரி ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு வச்சு கொடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக சாப்பிட்ருவாங்க. எதுவுமே கடையில் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு வேலை கிடையாது. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எவ்வளோ சுலபமாக இந்த ஈவினிங் டைம் snacks ஆயிடலான்னு பாருங்கள். அதோட இது எல்லா மாவு ஃபுல்லாக நான் எல்லாத்தையுமே இது மாதிரி பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி குட்டி உருண்டையை எடுத்துகிட்டு அப்படியே பண்ணிக்கோங்க ஃபிங்கர்ஸில். அப்படி ஃபிங்கர்ஸோட இது மாதிரி ஷேப் மாதிரி லைட்டாக தெரியணும். இது சாப்பிட உடனே நம்மளுக்கு வந்து நம்ம கடைகள்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. அதோட நல்லா எண்ணெய் சூடாயிட்ட பின்னாடி இதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுக்கிறலாம்.
இது மாதிரி போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மேலே உப்பி அப்படி கரெக்டாக வரும். ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஆயிலில். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து சும்மாவே சாப்பிட்லாம், இல்லை டொமேட்டோ கெச்சப் வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த snacks. அதுவும் அரிசி மாவில் செய்கிறனால நம்மளுக்கு ரொம்ப சத்து நிறைஞ்சது தான். அதனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கிறலாம். இது வந்து கலர் வந்து லைட்டாக ஒயிட் கலரில் இருந்து அப்படியே வந்து க்ரீம் கலராக மாறும். அது வரைக்கும் நல்லா பார்த்து பெரட்டி பெரட்டி விட்டுக்கோங்க. இதை நம்மளுக்கே தெரியும், நம்ம அப்படி பொரிச்சு எடுக்க உடனே ஒரு நல்லா கிறிஸ்பியான ஒரு சவுண்டு ஒன்று கிடைக்கும் பாருங்கள். இதே மாதிரி நான் எல்லா இதையும் நான் அதே மாதிரி செஞ்சது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். வீடியோ ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம சேனலில் விசிட் பண்ணி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அதோட வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து ஒரு கொஞ்சோண்டு உப்பையும் போட்டுட்டு மிளகா பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு கால் ஸ்பூன் மிளகா பொடியும் போட்டுட்டு நல்லா இந்த இதெல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கிறலாம். இது மாதிரி மேலேருந்து கீழே கீழேருந்து மேலே ஃபுல்லாக குலுக்கி விட்டுட்டிங்கன்னா எல்லா இதுலேயுமே அது நல்லா காரம் உப்பெல்லாம் நல்லா கலந்துரும். இப்போ சாப்பிடுங்க. சூப்பரான ஈவினிங் டைம் snacks ready ஆகிடுச்சு.